நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் மலரடி பாதங்களை தொழுது இன்றைய சிந்தனையை துவக்குகின்றோம். ஆசானவர்கள் சுகுமமாக நம்மோடு நிறைந்து என்னையும் ஒரு சிறந்த கருவியாக்கி இன்றைய சிந்தனையை மிக சிறப்பான முறையில் அமைத்து தருவாராக. வாழ்க வளமுடன். இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய சிந்தனை தலைப்பு தொண்டாற்றி இன்பம் காண்போம். தொண்டு என்றால் மற்றவர்கள் துன்பம் அடையும் போது அல்லது உதவி தேவைப்படும் போது அத்துன்பத்தினை நீக்க தங்களால் இயன்ற உதவி செய்வது. அந்த பண்பைத்தான் சேவை மனப்பான்மையாக கொள்கிறோம். தன்னலம் கருதாது பிறருக்கு உழைக்கும் பண்பினை போற்றி பெருக்குதல் நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். பிறருக்கு உதவும் செயலை மறுபயன், அதாவது பிரதிபலன் கருதாது செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் போது சிலர் குறை கூறவும் நேரிடும். அதையும் மதித்து குறை தீர்க்க முயல வேண்டும். நாம் தொண்டு செய்யத்தானே வந்துள்ளோம். தொண்டுக்கு தியாகமே உரைக்கல். தொண்டு செய்யும் போது பாராட்டை எதிர்பார்ப்பது தொண்டிற்கு இழுக்காகும். பாராட்டினையோ பணத்தினையோ எதிர்பார்த்து செய்தால் அதனை தொண்டு என்று கூற முடியாது. பிறருக்கு ஏன் தொண்டு செய்ய வேண்டும்? பிறருடைய உழைப்பில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிறந்தது முதல் இருபது வயது வரை இன்னொருவரது உழைப்பே நமது உணவாகிறது. நாம் எல்லோரும் ஏதோ ஒரு பள்ளியிலோ கல்லூரியிலோ படித்திருக்கலாம். இந்த நிறுவனங்கள் எல்லாமே சமுதாயத்திலுள்ள பல நல்ல மனிதர்கள் உதவியாலும் மற்றும் பொதுமக்கள் வரிப்பணத்தாலும் செயல்படுகின்றன என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நாம் அன்றாட உபயோகப்படுத்துகின்ற அத்தனை சாலைகளும் பொதுமக்களின் வரிப்பணத்தால் அமைக்கப்பட்டவையே. நாம் நீண்ட தூரம் பயணத்திற்கு ரயில் மற்றும் விமான் விமானங்கள் உதவுகின்றன. இதையெல்லாம் தனி மனிதன் மட்டுமே செய்துவிட முடியுமா? எனவே சமுதாயத்திலுள்ள பலரின் உழைப்பால் நாம் வாழ்வதால் சமுதாயத்திற்கு நமது உழைப்பை திருப்பி தருவதே தலையாய கடமை. இதனையே என் கடன் பணி செய்து கிடப்பதே என்றார் அப்பர். உழைக்க மனமில்லாதவன் உண்ணலாகாது என்று பைபிளின் வாக்கும் நமக்கு உணர்த்துகின்றன. வயதான முதியோர்கள், உடல் மற்றும் மன ஊனமுற்றவர்கள், ஆதரவற்ற குழந்தைகள் ஆகியோர் சொந்தமாக உழைத்து வாழ முடியாததால் இவர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு சமுதாயத்திற்கு உண்டு. இந்த சமுதாய கடமையை நிறைவேற்ற வசதி வாய்ப்பு உள்ள ஒவ்வொருவரும் தங்களால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும்.
தொண்டு செய்வதற்கு முதலில் மனம் விரிவுபட வேண்டும். உண்மை நிலையை உணர வேண்டும். எல்லாம் இறைநிலையின் மலர்ச்சி தோற்றங்களே என்ற உணர்வுதான் அன்பும் கருணையும் இணைந்த அருள்தன்மையாக மலரும். அதுவே ஒருவரை தனக்கென மட்டுமல்லாது பிறருக்காகவும் வாழும் நிலைக்கு உயர்த்தும். அந்த மனநிலை வந்த பின் உடல், பொருள், அறிவு அனைத்தும் தொண்டிற்காகவே அர்ப்பணிக்கும் தன்மை வந்து விடுகிறது. பொருள் வளம் இல்லாதவர்கள் தமது அறிவாற்றலையும் உடலாற்றலையும் தொண்டிற்காக அர்ப்பணிப்பர். பொருள் வளம் மிகுந்து உடல் உழைப்பு தர முடியாதவர்கள் தங்களுடைய பொருள் வளத்தில் ஒரு பகுதியையும் அறிவாற்றலையும் சமுதாய மேம்பாடு கருதி தொண்டாற்றுவர். அறிவாற்றல் மிகுந்த ஞானியர்கள் தங்களை முழுமையாக சமுதாய பணிக்கே அர்ப்பணித்துக் கொண்டு சமுதாயத்தை நல்வழிப்படுத்துவதையே தொண்டாக கொள்வர். இந்த வகையில் அறிவால் தெளிவுற்ற அனைவரும் அவரவர்களால் முடிந்த அளவு சமுதாயத்திற்கு தம் பங்கினை ஆற்றி சமுதாய வளமும் நலமும் எந்த வகையிலும் குறைவுபடாது பார்த்து கொள்ளுதல் அவசியமாகும். இக்கருத்தை மகரிஷி அவர்கள் தமது கவியில் வெளிப்படுத்தியுள்ளார்கள். ஆதியெனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்ற கவியில் மிகவும் அழகாக கொடுத்துள்ளார்கள். இந்த உண்மை விளக்கம் பெற்றவர்கள் தங்களை முழுமையாக அர்ப்பணித்து அர்ப்பணித்துக் கொள்வர். சாதனையாக்க முறையாக திட்டமிடுதல் அவசியம். அதற்கேற்ப செயலில் இறங்குதலுமே உலகிலுள்ள உலகில் நேர்மையையும் அமைதியையும் நிலைபெறச் செய்யும். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே என்றார் தாயுமானவர். மனிதனின் சிறப்பு இன்பத்தை தக்க வைத்துக் கொள்வது மாத்திரமல்ல, இன்பத்தை பெருக்கிக் கொள்வதும் பேரின்பத்தில் திளைப்பதும் தான். பேரின்பத்தை அதிக நேரம் துய்க்க ஒரே வழி தொண்டாற்றுவது. இதனால் இறை தத்துவத்தை உணர்ந்த எந்த மகானும் தன்னை சிறு எல்லைக்குள் அடைத்துக் கொள்ளவில்லை. எல்லோரும் தான் அடைந்த ஞானத்தை மக்களுக்கு போதித்திருக்கிறார்கள். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதேதான். இன்பத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பதால் ஒருபோதும் குறைவதில்லை. இந்த பூமியில் பருப்பொருட்கள் எதுவாக இருந்தாலும் எடுத்து கொடுத்தால் குறைந்துவிடும். ஆனால் அன்பு, அறிவு, இன்பம் இவை கொடுக்க கொடுக்க பெருகுமே தவிர குறைவதில்லை. அதனால் தொண்டாற்றுகின்ற போது தான் பெற்ற இன்பத்தை மற்றவர்களும் அடைய வழிகாட்டுகின்ற போது இன்பம் பேரின்பமாக நிறைவடைகிறது. அதனால் வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். தொண்டு செய்வதில் சுயநலமும் இருக்கும், அதனோடு பொது நலமும் இணைந்து இருக்கும். எத்தனை வகைகளில் தொண்டாற்றலாம்? ஒவ்வொரு நாட்டிலும் மனிதனுக்குள்ளே தொண்டு மனப்பான்மை பல வகைகளில் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு ஒரு சிலர் அன்னதானம் செய்கிறார்கள், ஒரு சிலர் மருத்துவ முகாம் நடத்தி நோயாளிகளுக்கு இலவச சிகிச்சை கொடுக்கிறார்கள், இன்னும் சிலர் ஏழை குழந்தைகளுக்கு உணவு, உடை, புத்தகங்கள் எல்லாம் அளித்து இலவச கல்வி பெற உதவி செய்கிறார்கள். இப்படி எத்தனையோ வகைகளில் தொண்டாற்றுகிறார்கள். இவற்றில் எந்த தொண்டு உயர்ந்தது என்ற கேள்விக்கு பதில் சொன்ன மகான் பாரதியார். அன்னச்சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நட்டல், அன்ன யாவையும் புண்ணியம் கோடி ஆங்கு ஊர் ஏழைக்கு எழுந்தது அறிவித்தல். எழுத்தறிவித்தல் அப்படின்னு புத்தகத்துல போட்டிருப்பாங்க. என் என்னோட சிந்தனைக்கு என்ன பட்டதுன்னா, அது எழுந்தது அறிவித்தல் அப்படின்னு பட்டது. எழுந்ததை அறிவித்தல் அப்படின்னா ஆதியாய் இருந்தது ஆற்றலாய் எழுந்தது, அண்டங்களாய் விரிந்தது, உயிர்களாய் மலர்ந்தது. அதாவது சத்து சித்து அனந்தம். சத்து என்பது இறைநிலை, சித்து என்றால் உயிர்நிலை, அனந்தம் என்றால் எண்ணிறந்த தோற்றங்கள். அறிவில் ஏழையாக இருக்கிற ஒருவனுக்கு எழுந்ததை அறிவித்தல் தான் கோடி புண்ணியம் என்றார் பாரதியார். அறிவான தெய்வமே ஆற்றலாக எழுச்சி பெற்றதை, அதாவது குண்டலினி சக்தியை பற்றித்தான் பாரதியார் அங்கனம் குறிப்பிடுவதாக என் அறிவுக்கப்பட்டது. அதைத்தான் உங்களிடம் பரி பகிர்ந்து கொண்டேன். அறிவில் ஏழை என்பது என்ன? அறிவையே உணராது அறிவின் வெளிப்பாடாக இயக்க நிலையிலுள்ள மனதிலே லயமாகின்ற போது இருபது மன அலைச்சூழலிலிருந்து நாற்பது மன அலைச்சூழல் வேகம் வரைக்கும் வாழ்கின்ற வாழ்க்கையே சாசுவதம் என்று நம்புவதுதான் அறியாமை. அந்த நிலையிலிருந்து மக்களை கை தூக்கி விட வேண்டும். அதனால் அருளை நிதியாக கொடுப்பதே தலையாய தொண்டு என்று அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் கூறுகிறார்கள். நான் என்று உடல் அளவில் பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பங்கள் என்று எல்லை கட்டி சிக்கி இருக்கின்ற சமுதாயத்தை அந்த எல்லையை தாண்டி, பிரபஞ்சத்தையும் தாண்டி அதற்கும் அப்பாலுள்ள இறைநிலையோடு இணைவதற்கான விளக்கங்களை எல்லாம் சொல்லி தவநிலைகளை கற்றுக் கொடுத்தார் அருள் அருளாசான் அவர்கள். பொருளிலே, புகழிலே, செல்வாக்கிலே, புலன் இன்பங்களிலே இன்பம் இருப்பது உண்மையானால் இவற்றை பெற்ற அத்தனை பேரும் பேரின்பத்தை அல்லவா தொட்டிருக்க வேண்டும். அதுவன்று தன்னை அறிவது உண்மையில் இன்பம். அதை அறிந்த பிறகு தன்னலம் மறந்து எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று தன்னை அர்ப்பணித்துக் கொள்வது, தன்னை சமுதாய சொத்தாக்கி கொள்வதுதான். தனது ஐம்பது வயதிற்கு மேல் அருள் தந்தை அவர்கள் உலக நல தொண்டன் என்று சமுதாயத்திற்கு முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். எல்லா சீடர்களுக்கும் முன்மாதிரியாக திகழ்ந்தார். ஆனால் அறிவு அப்படி சொல்லாது அறிவுபூர்வமாக உழைப்பவர்கள், மன்னிக்கவும், ஒரு மதத்திற்கோ நாட்டிற்கோ தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளவில்லை அருள் தந்தை அவர்கள். மனிதருக்கு மட்டுமல்ல, உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் நலம் செய்யும் தொண்டன் என்கிறார் அருள் தந்தை அவர்கள். நன்மை தரத்தக்க வகையில் வாழ முடியுமா? முடியும் என்று ஆராய்ந்தும் கூறுகின்றார் அருள் தந்தை. உண்மையில் தன்னை அறிந்து தன்னை முழுமையாக சமுதாயத்திற்கு அர்ப்பணித்தவர்களுக்கு இன்னது செய்தால் என்னது விளையும் என்று எதிர்பார்ப்பும் இல்லை. பொதுவாக என்ன தானம் செய்தால் என்ன பலன் வரும் என்று எதிர்பார்ப்பது மனித இயல்பு. அன்னதானம் செய்தால்தான் சந்ததியினருக்கு உணவு பிரச்சனை இருக்காது. மருத்துவ முகாம் நடத்தினால் சந்ததிகளுக்கு வியாதிகள் வராது. பல குழந்தைகளுக்கு கல்வி கொடுத்தால் நம் குழந்தைகள் நன்கு படிக்கும் என்று அடிப்படையாக சுயநல மனப்பான்மையோடு தான் நல்ல காரியங்களை பெரும்பாலான மக்கள் செய்கிறார்களே தவிர எதிர்பார்ப்பில்லாமல் தொண்டு செய்வதில்லை. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி தொண்டாற்றுவதே உயர்ந்தது. இந்த வாழ்க்கையை சேவை செய்வதற்கான வாய்ப்பாக நினைத்து வாய்ப்பை தந்த இறைவனுக்கு நன்றி பாராட்டி பிறருக்கு தன்னை அர்ப்பணித்து வாழ்வதே மகான்களின் சிறப்பு. சாதாரண மனிதனுக்கு இது சாத்தியமில்லை. அதனால் எதிர்பார்ப்பில்லாத அங்கீகாரத்தை தேடாது, எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காது, என்னுடைய கடன் பணி செய்து கிடப்பதே என்று தொண்டாற்றுகின்ற பக்குவத்தை பெற வேண்டும். அறிவு முழுமை பெற்றால் அனைத்து செயல்களும் கர்மயோகமாகவே மாறும். நல்ல செயல் செய்வது மிகவும் சிறப்புதான் என்றாலும் இந்த செயலை செய்வது நான் அல்ல என்பதுதான் கர்மயோகம். சாதாரண நிலையில் எதை செய்தாலும் நான் செய்தேன் என்று மனம் சொல்லிக் கொண்டிருக்கும். ஆனால் அறிவு அப்படி சொல்லாது. அறிவு பூர்வமாக வாழ்பவர்கள் எத்தனை சாதனைகளை செய்திருந்தாலும் நான் சாதித்தேன் என்று எண்ண மாட்டார்கள், பெருமை பாராட்டி கொண்டிருக்க மாட்டார்கள். இறை தத்துவத்தை உணர்ந்து தொண்டாற்றி வாழ்ந்து பெறுகின்ற பக்குவம்தான் அடக்கம். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும். அருள் தந்தை அவர்கள் இந்த குறளுக்கு இலக்கணமாகவே வாழ்ந்து காட்டினார்கள். மனவளக்கலையின் ஆணிவேர் உலக சமுதாய சேவா சங்கத்தின் ஆணிவேர் அருளாசான். அவர் வாழ்க்கையில் இந்த சமுதாயத்திற்காக பல ஆண்டுகள் பாடுபட்டு மக்களை கை தூக்கி விடுவதற்காக தன் உடல் பொருள் ஆற்றல் அனைத்தையுமே அர்ப்பணித்தார். ஆழியாரில் விஷன் ஃபார் விஸ்டம் என்னும் அமைப்பை உருவாக்கிய அந்த நாளில், அதாவது ஆரம்ப நாள் நிகழ்ச்சியின் போது சாமிஜி அன்பர்களை பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க எல்லாரும் சேர்ந்து மனவளக்கலை தத்துவத்தை உலக மக்களுக்கு போதித்து கொண்டிருக்கீங்க. இது தவிர மக்கள் எல்லாம் இங்க வந்து தங்கியிருந்து சேவை செய்யவும் அந்த சேவையை பயன்படுத்தி கொள்ளவும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கீங்க. எத்தனையோ பேராசிரியர்கள் வகுப்பு நடத்தி கொண்டிருக்கிறீங்க. எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா வாய்ப்பு வகுப்பு எடுப்பதன் மூலம் நானும் உங்க தொண்டுல பங்கு கொள்றேன் அப்படின்னு சொன்னாங்க.
கொஞ்சம் தத்துவம் தெரிஞ்சிட்டாலே என்ன மாதிரி தத்துவத்தை எடுத்து சொல்ல ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி அலைகிற இந்த காலத்துல இந்த மனவளக்கலை பயிற்சிக்கு தத்துவத்திற்கு ஆணிவரான மகான் சொல்லுகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் செய்கின்ற சேவையில் என்னையும் இணைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. எப்படிப்பட்ட உயர்ந்த மனநிலையில அருள் தந்தைக்கு இப்படி ஒரு வார்த்தை வந்திருக்கு பாத்தீங்களா அன்பர்களே. உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த நான்கு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மைகளும் உண்டாகும் எனும் கவிஞர் கண்ணதாசனின் பாடலுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் அருள் தந்தை. இறைவனே தானாக உணர்ந்த நிலையில் மற்றவர்களுக்கு தொண்டாற்றி பெறுகின்ற பணிவுதான் பண்பாடாக வெளிப்படுகிறது. எந்த ஜீவனுக்கும் துன்பம் தராமல் இருப்பதும் துன்பப்படுகின்ற ஜீவனுக்கு தன்னால் இயன்ற உதவிகளையும் செய்ய வேண்டும். தொண்டு செய்வதற்கு தகுதியும் திறமையும் வேண்டுமே. ஒரு மனிதன் தொண்டு செய்வதற்கு தன்னை இணைத்துக் கொள்கின்ற போது தெய்வமே அதற்கேற்ற வகையில் அனைத்திற்கும் பொறுப்பெடுத்து கொண்டு அந்த மனிதனின் அனைத்து தேவைகளையும் தானே முன்னின்று நிறைவு செய்து கொடுக்கிறது. குடி செய்வல் எனும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முந்துரும் என்னும் குரட்பாவிற்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் அருள் தந்தை அவர்கள். ஒரு சமயம் ஆழியாரில் அன்பர்கள் எல்லாம் சுவாமிஜியை சந்திக்க வரும்போதெல்லாம் அன்பர்களிடம் பேசிட்டு சுவாமிஜி அவங்க அவங்க கிட்ட இருக்கிற பழங்களை அன்பர்கள் கையில கொடுத்து அனுப்புறது வழக்கம். அந்த மாதிரி ஒரு நாள் பேராசிரியர் பழனிசாமி ஐயா அவர்களும் கை நிறைய மாதுளம் பழங்களை எடுத்துக்கொண்டு சுவாமிஜியை சந்திக்க போறாங்க. அப்ப வாயிற்படி கிட்ட நின்னுட்டு இருக்கும்போது ஆஹ் ஐயாவை தள்ளிட்டு இன்னொரு தம்பதிகள் வேகமா உள்ள நுழைஞ்சிட்டாங்க. அப்ப சுவாமிஜிட்ட பேசி ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கிளம்பும்போது சுவாமிஜி கையில கொடுக்கறதுலான்னு இப்படி திரும்பி பாக்குறாங்க, பழங்கள் இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு உடனே பேராசிரியர் பழனிசாமி ஐயா அவர்கள் அவர் கையில் இருந்த பழங்களை அருட்தந்தையிடம் கொடுக்கிறார். உடனே அந்த தம்பதியர்களுக்கு சுவாமிஜி கொடுத்து ஆசி வழங்குறாங்க. இது வந்து வள்ளுவ பெருந்தகை ஒரு குரட்பாவில சொல்லியிருக்காங்க. அதாவது சமுதாயத்திற்கு அர்ப்பணித்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் மகான்களை க்ஷண நேரம் கூட ஆஹ் இறைவன் துன்பப்பட விட மாட்டானா, அந்த அளவுக்கு இறைநிலை வந்து அவங்களுக்கு உதவி செய்யும் அப்படிங்கிற கருத்து புலப்படதான் குடிசெய்வல் எனும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முந்துரும் என்று கூறியிருக்கிறார் அந்த குரட்பாவில். தத்துவத்தில் தெளிவும் தொண்டு செய்கின்ற மனமும் இருந்தால் உங்களுக்கு என்ன தேவையோ அதை இறைவன் கொடுத்து கொண்டே இருப்பான் என்கிறார் மகரிஷி அவர்கள். அருள் தந்தை சொன்னது போல் நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் இறையாற்றல் நம்முடைய வாழ்க்கையை பொறுப்பெடுத்து கொண்டு நடத்துகின்ற சிறப்பை அனுபவபூர்வமாக பெறலாம். அதோடு தொண்டாற்றுகின்ற தகுதியை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வகையில் அனுபவங்களையும் வாய்ப்புகளையும் பெறலாம். மனவளக்கலையை நாம் தெளிவாக கற்றுக்கொண்டு தொண்டு மனப்பான்மையை வளர்த்து கொண்டால் தத்துவங்கள் தெளிவாக விளங்கும். தொண்டுக்கு வராத எந்த அன்பராலும் தத்துவத்தை தெளிவாக புரிந்து கொள்வது கடினம். மனவளக்கலை பயிற்சியை மிகவும் சிறப்பாக செய்து தான் தன் குடும்பம், சுற்றம், ஊர், உலகம் என்று ஐவகையில் நிறைவு செய்ய வேண்டும். அப்படி நிறைவு பெற்றால்தான் முழுமை பெற முடியும். மனம் விரிந்த நிலையில் தொண்டிற்கு வரும்போது அதற்கு என்னென்ன அனுபவங்கள் தேவையோ அவை அனைத்தையும் இறையாற்றல் கொடுத்து கொண்டே இருக்கும். அப்படி பெற்ற அனுபவங்களை காலங்காலமாக நாம் விளங்கிக் கொள்ளவும் மற்றவர்களுக்கு தத்துவத்தை விளங்கவும் துணை செய்யும். அதனால் ஆன்மீக தொண்டினை நாம் மன நிறைவோடு செய்ய தயாராக இருக்க வேண்டும். மகரிஷி அவர்கள் தத்துவத்தில் தெளிவும் தொண்டு செய்கின்ற நிறைமனமும் இருக்க வேண்டும் என்று சொல்வார். தொண்டினை பேருக்காகவோ புகழுக்காகவோ அதிகாரத்திற்காகவோ இல்லாமல் மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக செய்ய வேண்டும். அப்போதுதான் தத்துவத்தை தெளிவாக விளங்கி கொள்வதற்குரிய அனுபவங்களை இறைவன் கொடுப்பான். தத்துவங்களை நீங்கள் தெளிவாக அனுபவபூர்வமாக உணர உணரத்தான் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களிலே தெளிவு இருக்கும், வார்த்தைகளிலே அழுத்தம் இருக்கும். அந்த தெளிவோடு அழுத்தத்தோடு வருகின்ற அன்பர்களுக்கு பயிற்சி கொடுத்தால் அன்பர்களுடைய கருமையத்தில் அக்கருத்துக்கள் மிகவும் அழுத்த பதிவாக பதியும். அவருடைய வாழ்க்கையில் மாற்றங்களும் வரும். அந்த பண்பை நீங்கள் பெற வேண்டும் என்று அருள் தந்தை அற்புதமாக கூறியுள்ளார். ஞானாசிரியர்களாக தொண்டு செய்வது மிக பெரும் புண்ணியம். அந்த புண்ணியத்தை தக்க வைத்துக் கொள்ள ஆன்மீக தொண்டு செய்வதற்கு நம்மை நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த தத்துவ ரீதியான வாழ்வில் இயற்கை ரகசியங்களை உணரலாம். ஆத்ம தூய்மையும் மன திருப்தியும் முழுமையும் கிடைக்கும். அவ்வகையில் ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு மாற்றி தூய்மைப்படுத்தி உயர்வுக்கு கொண்டு வர முடியுமோ அந்த அளவிற்கு தேவையான பயிற்சிகளையும் விளக்கங்களையும் கொடுக்கின்ற இடம்தான் மனவளக்கலை மன்றங்கள். இதை கொடுத்த மகான் வேதாத்திரியின் கருணைக்கு ஈடாக நாம் எதையும் முன்வைக்க முடியாது. அப்படிப்பட்ட குரு நமக்கு கிடைத்திருக்கிறார் என்றால் இந்த பாக்கியத்தை செய்தவர்கள் நம் முன்னோர்கள்.
அதனால் வாழ்வு நிறைவு பெற உடலை விட்டு உயிர் போகும் வரை, கடைசி மூச்சு உள்ளவரை நாம் அனைவரும் தொண்டாற்றி இன்பம் காண்போம். இப்படிப்பட்ட வாய்ப்பை எனக்கு அளித்த SKY VETHATHIRIYA சாரல் குழுவினர் அனைவருக்கும், இதை இவ்வளவு நேரம் பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருந்த அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.